Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Temple vlog தான் பார்க்க போகிறோம். என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ காட்டுவீர ஆஞ்சநேயர் கோவில் Krishnagiri யில் அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம். பெங்களூர்லேருந்து வரும்போது Krishnagiri வந்ததும் சென்னை பைபாஸ் வந்து கட் ஆகும். அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு யூட்டர்ன் போட்டு த்ரீ கிலோமீட்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த காட்டுவீர ஆஞ்சநேயர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த கோவிலுக்கு வந்து நம்ம உள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு vlog upload பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பிங் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தோம். கோவிலுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருந்தோம். இந்த கோவிலில் வந்து ஒரு தேங்காய் கொடுப்பாங்க. அந்த தேங்காய் வேண்டுதல் வந்து இங்கே இருக்குது. அந்த அதை வந்து போக போக சொல்கிறேன். ஸோ அந்த வேண்டுதல் வச்சுருந்தோம். நம்ம அந்த வேண்டுதல் வச்சு மூணே மாதத்தில் நமக்கு வந்து நடந்துரும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக இந்த கோவிலுக்கு வருவாங்க. எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நடந்தது. ஆனால் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி நடந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த வேண்டுதலை வந்து முடிக்கிறதுக்காக நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு கோவிலுக்குள்ளே என்ட்ரான உடனே வந்து பார்த்திங்கன்னா பாறையிலேயே வந்து இந்த நாமம்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் வந்து பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோவில் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது இந்த கோவிலில் இருக்கிற காட்டு வீர ஆஞ்சநேயருக்கு வந்து ரொம்பவே வந்து சக்தி அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஏன் காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவில்னு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து காடாகவே இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த ஆஞ்சநேயர் கோவில் வந்து வந்ததுனால இதை வந்து காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து சுற்றி நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. அதை விட இந்த கோவிலில் முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாறையிலேயே வந்து யானை மாதிரி வந்து அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருந்தது. இப்போ பாருங்கள், கோவிலை சுற்றி நம்ம வந்துட்டோம். இந்த காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னாலே இந்த தேங்காய் கட்டி நம்ம வேண்டிக்கிறது தான் வந்து ஸ்பெஷல் இந்த கோவிலில். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளே வந்த உடனே நம்ம இந்த மாதிரி நூறுரூபா வந்து ரசீது மாதிரி வாங்கிட்டு ஒரு ரெட் கலர் பையில் வந்து நமக்கு ஒரு தேங்காய் கொடுப்பாங்க. அந்த தேங்காவை இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம கோவிலை வந்து பதினோரு சுற்று வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு மந்திரமும் ஸ்லோகமும் சொல்லுவாங்க. அதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்து நான் அந்த விலாகில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த விலாகை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி பதினோரு சுற்று நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டு பதினோரு சுற்று சுற்றி வந்துட்டு நம்ம அந்த தேங்காயை வந்து இங்கே கட்டிட்டு வச்சுட்டு போயிடுவோம். திரும்ப வந்து நமக்கு அந்த மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி நிறைவேறிடுச்சுன்னா ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க, கார்டு மாதிரி கொடுப்பாங்க. நம்ம அதை எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தேங்காய் கொடுப்பாங்க. நம்மளோட தேங்காவை வந்து கழட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதை கொடுப்பாங்க. அதை வந்து சாமிக்கிட்ட வச்சு உடச்சி சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. நம்ம அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இனிப்பு பிரசாதம் மாதிரி ஏதாவது செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ எங்களோட வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு. நாங்களும் இங்கே கோவிலுக்கு வந்து அந்த மாதிரி தேங்காவை வாங்கி சாமிக்கிட்ட உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து நாங்கள் வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயரை வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம வேண்டுதல் எல்லாம் முடிச்சுட்டு சுற்றி இந்த பக்கம் வரும்போது வெங்கடாஜலபதியை கும்பிடணும். வெங்கடாஜலபதியை கும்பிட்டுட்டு இந்த மாதிரி சைடில் வரும்போது இந்த மாதிரி மிதக்கிற கல் வந்து இது மாதிரி ராமேஸ்வரத்தில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியே இந்த ஆஞ்சநேயர் கோவில்லையும் மிதக்கிற கல் வந்து இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும், இந்த கல் வந்து நல்லா வந்து தண்ணியில் மிதந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தொட்டு பார்த்தோன்னாலும் தெரியும், வந்து மூழ்காமல் நல்லா மிதந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இது ஒரு அதிசயமாகவே வந்து இங்கே காணப்படுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கல்லை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வேண்டிக்கிட்டவங்க எல்லாம் வந்து அந்த தேங்காவை பாருங்கள், எவ்வளோ தேங்காய் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம மனசார நம்ம வந்து வேண்டிக்கிட்டோன்னா அந்த வேண்டுதல் வந்து மூணு மாதத்துலேயே நடக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் நம்புகிறாங்க. நானுமே நம்புகிறேன். ஸோ அதனால் குழந்தைக்காக வேண்டிக்கலாம், நல்ல வீடு கட்டணும்னு வேண்டிக்கலாம், இல்லை நல்ல ஜாப் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம், குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வேண்டிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை இங்கே வச்சு தேங்காய் வாங்கி கட்டி வச்சுட்டு போனோன்னா அந்த மூணு மாதத்துக்குள்ளேயே நடக்குது. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஆஞ்சநேயரை வந்து வீடியோ எடுக்க விட விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அங்கே எடுக்கலை. ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணணும். சனிக்கிழமை பெருமாளை தரிசனம் பண்ணதில் ரொம்பவே வந்து எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது. ஆப்போசிட்டில் வந்து கருடாழ்வாரையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ கொடிமரம் இருக்கும், அப்படியே சுற்றி வரணும். சுற்றி வந்தோன்னா கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றி வந்தோம். ஈவினிங்கில் போங்க, ஃபோர் ஓ கிளாக் மேலே ஓப்பன் ஆகிருக்கும். ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி வேண்டுதலுக்காக நிறைய பேர் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தீபம் போடுறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கும் ஏதாவது வந்து ரொம்ப நாளாக நடக்காத விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்களும் இந்த கோவிலுக்கு போய் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்த வந்து நடத்தி வைப்பாங்க. அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்துட்டு பிரசாதம் வாங்காமல் போனால் எப்படி? அதனால் கோவிலில் வந்து பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா லட்டு இருந்தது, முறுக்கு, தட்டுவடை இது எல்லாமே இருந்தது. ஸோ அது எல்லாமே ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு நார்மலாக வந்து சில டைம் வந்து புளி சாதம், பொங்கல்லாம் கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து அந்த மாதிரி எதுவும் பிரசாதம்லாம் கொடுக்கல. ஸோ கோவிலில் இருந்த பிரசாதத்தையே வாங்கிட்டு அப்படியே வந்து கோவிலை ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோவிலை சுற்றி வந்துட்டுருக்கோம். கோவிலை சுற்றி வரும்போது அப்படியே மே கோவில் மேலே இருக்கிற அந்த கோபுரத்து மேலே இருக்கிற வந்து சாமியெல்லாம் வந்து அப்படியே வந்து நாங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா இருக்குது கோவில். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து krishnagiriயில் இருக்கீங்க இல்லை krishnagiriயில் போய் இந்த கோவிலை வந்து ஒரு தடவை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து krishnagiriயில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸுன்னு கூட சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் நமக்கு தீந்துரும். நமக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்கோ அதை சொல்லி ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக மூணே மாதத்துல நடக்கும். இதை நானும் நம்புகிறேன், நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ அவ்வளோதான், வாங்க கோவிலை ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.